இது இரட்டு கணக்குகள் இருந்த மீதி மீதிகளை இங்கே எழுதிக்கிறோம், பார்த்து எழுதிக்கிறோம். ஆனால் பரீட்சை மீதி மாதிரி எழுதலை. இதை பரி இதை கொண்டு பரீட்சை மீதி அறிக்கை சொல்லி கேட்டால் நீங்கள் செய்வீங்க. இது முதல் இதே கணக்கை நாங்கள் செய்திருக்கிறோம், பரீட்சை மீதி தயாரிச்சிருக்கிறோம். பரீட்சை மீதிக்கு பிறகு நாங்கள் முடிவு கணக்குகளில் மொத்த லாபம் கணிச்சிருக்கிறோம். இதில் இருக்கிற தகவல்களில் மொத்த லாபம் கணிக்கிறதுக்கு தேவையான தகவல்களை எடுத்து மொத்த லாபம் கணித்தோம். அதுக்கு பிறகு தேறி லாபம் கணித்தோம். அந்த தேறி லாபம் மொத்த லாபம் கணிக்கிறதுக்கு தேவையான விஷயங்கள் எடுத்திருக்கிறோம். அதையெல்லாம் நான் சரி போட்டதெல்லாம் மொத்த லாபமும் தேறி லாபமும் கணிக்கிறதுக்கு நாங்கள் எடுத்த விஷயங்கள், எடுத்த தகவல்கள். இன்னும் எடுக்கப்படாத தகவல்கள் சில இருக்குது. அந்த தகவல்கள் இந்த பச்சை நிறத்தினாலே மார்க் பண்ணப்பட்டிருக்குது. பச்சை நிறத்தில் மார்க் பண்ணப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒன்றுக்கும் எடுக்காத தகவல்கள். இவற்றை கொண்டு தான் நாங்கள் நிதி நிலைமை கூட்டை தயாரிக்கணும். இந்த நிதி நிலைமை கூட்டை தயாரிக்கிறதுக்குரிய தகவல் தான் இந்த இன்னும் எடுபடாமல் இருக்கிறது. நாங்கள் இந்த சிவப்பு நிறத்தில் காட்டிக்கிறதெல்லாம் எடுத்தாச்சு. இந்த பச்சை நிறத்தில் காட்டிருக்கிறது மட்டும்தான் எடுபடாமல் இருக்குது. இதுபளவும் ஒன்றில் சொத்துக்களாக இருக்குது, அல்லது பொறுப்புகளாக இருக்கும், அல்லது உரிமையாக இருக்கும். சொத்துக்களை சொத்துக்குள்ளே எழுதணும். இந்த இந்த சொத்து என்ற ரெண்டு நடைமுறை சொத்து, நடைமுறை இல்லா சொத்துன்றது. நடைமுறை இல்லா சொத்து, இது நடைமுறை சொத்து. இதுக்குள்ளே வரும் சொத்துக்கள். உரிமை இருந்தால் மூலதனம் இதுக்குள்ளே வரும். பொறுப்புகளில் நடைமுறை இல்லா பொறுப்புண்டால் இதுக்குள்ளே வரும், நடைமுறை பொறுப்புண்டால் இதில் வரும். அதை இந்த இதில் இருக்கிறதெல்லாம் பார்த்து நாங்கள் அந்த உரிய இடத்துல நாங்கள் பதிவு செய்வோம். இப்போ இந்த பதிகிற நேரத்தில் திரவ ஒழுங்கு என்று ஒன்று இருக்குது. இப்போ உதாரணமாக நடைமுறை சொத்து எடுத்தால் இதை காசாக்குற நேரத்தில் நட்டம் வராமல் காசாக்கக்கூடிய சொத்து தான் திரவ சொத்து. ஆகக்கூடிய திரவம் என்றால் காசு. காசு காசை பயன்படுத்துறதுக்கு எந்த ஒரு நட்டமும் நமக்கு வர போகிறல. காசை காசு பொட்டிலிருந்து எடுத்து சாவணம் வாங்கலாம். ஆனால் சரக்கு இருப்பு அது காசாக்கணும் என்றால் இது வாங்குறவரை தேடி பிடிக்கணும், விற்கணும், விற்று அவர்கிட்ட இருந்து காசை பெறணும். அப்போ இதுக்கு தாமதம் இருக்குது, நட்டமும் வரும். அவர் அவசரமாக விற்கணும் என்றால் குறைஞ்ச விலைக்கு விற்க வேண்டியிருக்கும்.
இப்போ கடன்பட்டவர் எங்களுக்கு காசு தரணும். அவங்கள்ட்ட இருந்து காசை அவங்க தார நேரம் வாங்குறோன்னா பிரச்சனை இல்லை. அவசரமாக நாங்கள் காசை வாங்கணும் என்றால் அவங்களுக்கு கழிவு கொடுக்க வேண்டியிருக்கும். வருமதிகளையும் அப்படித்தான். வருமதிகள் என்ன இருந்துச்சுன்னால் வருமதிகளை காசாக்க வேணும் என்றால் நட்டம் வரும். காசு மீதி அப்படி இல்லை. காசு மீதி காசு பொட்டிக்குள்ள இருக்கிற காசு எடுத்து செலவழிக்கலாம். ஆனால் வங்கி மீதி கொஞ்சம் தாமதம் இருக்குது. சில நேரம் சின்ன செலவுகளும் இருக்கும், நட்டம் வரும். சில நேரம் வங்கிக்கு போகிறதுக்கு மோட்டார் சைக்கிளில் போகிறோம்னா பெட்ரோல் செலவு வரலாம். அப்போது அதில் கொஞ்சம் செலவு இருக்குது. அப்போ ஆக திரவத்தன்மை குறைஞ்ச சொத்து, திரவத்தன்மை சொத்து, திரவத்தன்மை சொத்து, திரவத்தன்மையான சொத்து. திரவத்தன்மை என்றால் நட்டம் இல்லாமல் காசாகக்கூடிய சொத்து. ஆகக்கூடிய சொத்து காசு தான். ஆக குறைஞ்சது இதில் சரக்கு இருப்பு, மேலே சரக்கு இருப்பு வரும். அதுக்கு அடுத்தது கடன்பட்டோர், அதுக்கு அடுத்தது வருமதிகள், அதுக்கு அடுத்தது முற்பணங்களும் வரும். முற்பணங்கள் வருமதிகள் நாங்கள் வாடகை காசு அட்வான்ஸ் கொடுத்துருந்தோம்னா அந்த காசு இதில் வரும். அதை முற்பணம் கொடுத்த வாடகை வாங்கி எடுக்கிறதா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சில நேரம் தர மாட்டாங்க. அவங்க நேரத்தோட ஒரு மாதம் முன்னறிவித்தல் செஞ்சு கொண்டு சொல்லுவாங்க. அது நட்டத்தோட தான் காசாக்க வேண்டி வரும். சில நேரம் தாமதம் இருக்கும். அப்போ முற்பணங்கள் வரும். அடுத்தது வங்கி மீதி வரும். அடுத்தது காசு மீதி வரும். அதே போல் நடைமுறை எல்லா சொத்துலேயும் அதே மாதிரி திரவ ஒழுங்கு இருக்குது. காணி கட்டடத்தை எடுத்தால் காணி கட்டடத்தை விற்கிறண்டால் வாங்குறதுக்கு ஆக்கள் மிச்சம் குறைவு, பெறுமதி கூட, கணக்கு காசு இருக்கிறார்கள் தான் வாங்குவாங்க. அப்படி விற்கணும்னா குறைஞ்ச விலைக்கு தான் விற்கவும் வேணும். அப்போ அதில் பெரிய நட்டம் வரும். அடுத்ததுகள் தளவாடம் இயந்திரம் இதில் காணி கட்டடத்தை பார்க்க கொஞ்சம் விரைவாக குறைஞ்ச நட்டத்தில் விற்கலாம், விற்று காசாக்கலாம் அவசரத்துக்கு. அப்போ அந்த இதுலேயும் திரவ ஒழுங்கு இருக்குது. அந்த திரவ ஒழுங்குல எழுதணும். இதில் காணி கட்டடம் ஆக மேலே வரணும். மற்றது இயந்திரம் தளவாடம் அப்படியானதுகளை நாம் அதில் கால அடிப்படையில் உலகத்திய காசாக்க முடியுமென்ற நம்பிக்கையில் அந்த ஒழுங்கை போடலாம். இதில் இன்னொரு சொத்து வரும், வங்கியில் வைப்பு செய்கிற ஃபிக்ஸ்ட் டிபாசிட், நிலையான வைப்பு. இப்போ நிலையான வைப்பையும் இது நடைமுறையில் சொத்து தான். அஞ்சு வருஷத்துக்கு பிறகு தான் எடுப்போம் நாங்கள் நிலையான வைப்பில் பணத்தை வைப்பிலிட்டால் இந்த நடைமுறை எல்லா சொத்துக்கெல்லாம் வரும். ஆனால் ஃபிக்ஸ் டிபாசிட் ஆறு மாதத்துக்கும் போடலாம், ஒரு மாத ஒரு மாதத்துக்கும் ஃபிக்ஸ் டிபாசிட் போடலாம். ஒரு மாதத்துக்கு பிறகு எடுப்போம், ஆறு மாதத்துக்கு பிறகு எடுப்போம் போடலாம். அப்போ ஒரு வருஷத்துக்கு குறையண்டா இதுக்குள்ளே வரும், நடைமுறை சொத்துக்குள்ளே வரும். அப்போ அது கடன்பட்டவருக்கு அடுத்ததாக எழுதலாம், கடன்பட்டவருக்குள்ளே எழுதலாம், கடன்பட்டவருக்கு மேலே எழுதலாம், அல்லது சரக்கு இருப்புக்கும் மேலே எழுதலாம். அது திரவ ஒழுங்கு இதுலேயும் க கடைப்பிடிக்கணும், இதுலேயும் திரவ ஒழுங்கு கடைப்பிடிக்கணும்.
அதே போல இந்த பொறுப்புகளையும் நடைமுறை எல்லா பொறுப்பு என்றால் நீண்ட காலத்தில் சிக்கக்கூடிய கடன். இப்போ நாங்கள் அஞ்சு வருஷத்துக்கு பிறகு தருவோம்னு சொல்லி வீட்டு கடன் எடுத்திருந்தால் அதை அது நடைமுறை அல்லாத பொறுப்பு. வங்கியிலேருந்து ரெண்டு வருஷத்துக்கு பிறகு ரெண்டு வருஷத்துக்கு சீக்கிரம் தவணை கட்டணத்தில் கடன் எடுத்திருந்தால் அது நடைமுறை அல்லாத பொறுப்பு. ஆனால் குறுங்கால கடன் என்றால் ஒரு வருஷத்துக்கு குறைஞ்ச கடன் என்றால் நடைமுறை பொறுப்புல வரும். வங்கி மேலதிக பெற்றுன்றது ஒவ்வொரு நாளும் மாறக்கூடிய பொறுப்பு. அப்போ நடைமுறை பொறுப்பு இதுக்குள்ளே வரும். கடன் கொடுத்தோர் இதில் வரும். கடன் கொடுத்தோர் கடன் கொடுத்தோர்னா எங்களுக்கு சரக்குகளை கடனாக தந்தவர்கள். அவங்களோட காசு நாங்கள் இன்றைக்கு கொடுக்கலாம், கொடுத்தா நாளைக்கு குறைஞ்சு போகும். அப்போ நாளைக்கு திருப்பி அவங்ககிட்ட சரக்குகளை கடன் வாங்கினா கூடும். அது நடைமுறையில் அது கூடி குறையும். ஆகவே இது நடைமுறை பொறுப்புக்குள்ளே வரும் கடன் கொடுத்தோர். அப்போ இந்த ஒழுங்கு இங்கே கடைப்பிடிக்கணும். அதில் அந்த முறையில் நாங்கள் இதை சொல்லி பார்ப்போம். காணி கட்டிடம் ஒரு சொத்து, அது அதுவும் இந்த சொத்துக்குள்ளே வரும், நடைமுறை எல்லா சொத்துக்குள்ளே வரும். காணி கட்டிடம் நீண்ட கால பயன்பாட்டுக்குரிய சொத்து. அப்போ இதில் இவ்விடத்தில் பதியணும். காணி கட்டிடம் அந்த எழுதிட்டம் இந்த முன் தொகைக்குள்ளாம் போடுறோம். நான் இதுக்குள்ளே எல்லாத்தையும் போட்டு கூட்டி இதுக்குள்ளே போடணும். அப்படியே இதுக்குள்ளே போடுறோம். முப்பத்தி ரெண்டு மூணு லட்சத்தி இருபதாயிரம். தளவாட உபகரணம் இதுக்கு அடுத்ததாக எழுதலாம் நாங்கள், காணி கட்டடத்துக்கு அடுத்ததாக தளவாட உபகரணம் எழுதிட்டோம். அப்புறம் வங்கி மீதி, வங்கி மீதி நடைமுறை சொத்துக்குள்ளே மேலே வரும், காசுக்கு மேலே, காசு கீழே வரும், அதுக்கு மேலே வங்கி மீதி வரும். அப்போ வங்கி மீதி இடத்துக்கு சரியாக வந்திருக்கான்னு பார்ப்போம். இல்லை கையில் காசு அதுக்கு மேலே நிற்கும் வங்கி மீதி. நம்ம நான் வங்கி மீதி இடத்துல எழுதணும் வங்கி மீதியை. அடுத்தது முற்பண வாடகை. இது நாம் முன்னுக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்கிறோம், இதுக்கும் நம்மளோட ஒரு சொத்து. அப்போ அது இதில் தான் இருக்கும், அப்போ இடத்துல இருக்கும் முற்பண வாடகை. முற்பண வாடகை. கடன் கொடுத்தோர், இது ஒரு நடைமுறை பொறுப்பு, அடிக்கடி மாறுகின்ற பொறுப்பு. அப்போ பொறுப்புக்குள்ளே இருக்கும் அது. இப்போ நடைமுறை பொறுப்புக்குள்ளே அதை எழுதணும். கடன் கொடுத்தோர் அதே தொகை இருபத்தி இங்கே இருக்கிற தொகைத்தான் நீங்கள் எழுதுறது. வங்கி மேலதிக பற்றி இதுக்கும் ஒரு குறுங்கால கடன், அது நடைமுறை பொறுப்பு, இதுக்குள்ளே வரும்.
வங்கி மேலதிக பற்று இது வங்கி கடன், இது வங்கி கடன் இருபத்தையாயிரம். அது நடைமுறை எல்லா பொறுப்பாக இருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு மேற்பட்ட காலத்தில் சிக்கிறதா இருக்கலாம். ரெண்டு வருஷத்துல மாதம் தொடர்ந்து இருக்கிறதா இருந்தால் அது நடைமுறை அல்லா பொறுப்பு, இதுக்குள்ளே வரும். வங்கி கடன் இது நடைமுறை அல்லா பொறுப்பு. ஆனால் மேலதிக பற்றி நடைமுறை பொறுப்புக்குள்ளே வரும். மூலதனம், மூலதனத்தை நாங்கள் உரிமைக்குள் எழுதணும். மூலதனம் உரிமை, சொந்தக்காரங்க சொந்தமானது உரிமை. இங்கே இருக்கிறத பார்த்தாலும் வரும். அப்படியே கையில் காசு அது நாங்கள் ஏற்கனவே எழுதிட்டோம். நான் எண்ணாயிரத்து கையில் காசு எண்ணாயிரத்து எழுநூறு எழுதியாச்சு. அடுத்து மோட்டார் வாகனம், மோட்டார் வாகனம் இங்கே நடைமுறை எல்லா சொத்து, இதுக்குள்ளே போடுவோம். மோட்டார் வாகனம். கடன்பட்டோர், இது நமக்கு ஒரு சொத்து, கடன்பட்டவர்களுக்கு தரணும். நாங்கள் வியாபார சரக்குகளை அவங்களுக்கு கடன் வைத்திருக்கோம், இது அவங்க காசு தரணும். அவங்க இது நடைமுறையில் மாறுற சொத்து. இப்போ நிறவும் காசு ஏறலாம், நாளைக்கும் காசு ஏறலாம், நாளைக்கு இன்னும் சரக்குகளை அவங்க கடனுக்கு வாங்கலாம். ஆகவே இது மாறுறது, இது நடைமுறை சொத்து. அப்போ இதுக்குள்ளே வரும் கடன்பட்டோர், கடன் படனர், கடன்பட்டோர். மற்ற அடுத்தது முதலீடு. முதலீடு இங்கே இதில் வரும். இதில் நடைமுறை எல்லா சொத்துக்குள்ளே இந்த இதழுக்குள்ளே போடுறல. இது ஒரு ஆ இது ஆவணம், இது உபகரணம், தொட்டு உணரக்கூடியது, இது தொட்டு உணரக்கூடியது, இது ஆவணம், ஒரு பத்திரம் முதலீடு. அப்போ அது ஃபிக்ஸ் டிபாசிட் ரெண்டு சொன்னால் இதுக்குள்ளே வரும். இதுக்குள்ளே வரணும் நடைமுறை சொத்துக்குள்ளே அது வேறு தனியாக எழுதுகிறது. என்ன இருக்கு முதலீடு இதுக்குள்ளே எழுதுகிறோம். இதுவும் நடைமுறையெல்லாம் சொத்து தான். ஆனால் இதுகளோட இந்த இந்த இனத்தில் அதில் போடுறல, ஆனால் இதோட சேர்த்து முதலீட்டுக்குள்ளே போடுறோம். அப்போ இதில் எல்லாத்தையும் எழுதிட்டோம். இதில் இருக்கிற பொழுதும் எழுதியாச்சு. இன்னொன்று எழுதலை நாங்கள். என்ன எழுதலை என்றால் மொத்த லாபம் காண்றதுக்கு நாங்கள் இறுதி சரக்கு இருப்பு விற்காம சரக்கு இருப்பு இருக்கின்றது நாங்கள் எழுதியிருந்தோம் முதல். அதை கொண்டு இறுதி சரக்கு இருப்பை கழிச்சு விற்ற சரக்கும் கிரையம் கணிக்கிறாங்க. அதுக்கு ரெண்டு பதிவு. அதாவது இது பேரட்டிலிருந்து வந்த கணக்கள் மீதிகள், அது பேரட்டில் பதியலை அந்த இறுதி இருப்பு. ஆகவே அதுக்கு ரெண்டு இடத்துல பதியணும். ஒன்று மொத்த லாபம் கணிக்கிறதுக்கு பதியணும், மற்றது நடைமுறை சொத்துக்குள்ள அது இப்போ இருக்கிற சொத்து நம்முடைய சரக்கு இருப்பு இதுதான் ஆக மேல இருக்கும். அதை ஆக மேல எழுதணும். அது ஆறாயிரத்தி நூறு.
அப்போது இப்போ எல்லாம் வழியாச்சு. இப்போ இது நடைமுறை சொத்தவளையும் இதில் கூட்டுறோம். கூட்டி இதில் மொத்த சொத்தை போடுறோம். நடைமுறை சொத்துல இந்த காணி கட்டடம், தளபாடம், மோட்டார் வாகனம், இது முதலீடு நடைமுறை எல்லா சொத்து தான். அதையும் சேர்த்து மொத்த நடைமுறை எல்லா சொத்து நாலு லட்சத்து ஐம்பத்தோராயிரத்து முந்நூறு. இனி நடைமுறை சொத்துக்கள் இதோடையும் கூட்டி இதில் போடுறோம். இது ஐம்பத்தோராயிரத்து நானூறு நடைமுறை சொத்தோட. ரெண்டு சொத்துக்களையும் இந்த இந்த நடைமுறை எல்லா சொத்தையும் நடைமுறை சொத்துக்களையும் கூட்டுறோம். மொத்த சொத்து மொத்த சொத்து அஞ்சு லட்சத்து ஏழாயிரத்து அஞ்சு லட்சத்து ரெண்டாயிரத்து எழுநூறு அஞ்சு லட்சத்து ரெண்டாயிரத்து எழுநூறு மொத்த சொத்து. இது நடைமுறை எல்லா சொத்தும் நடைமுறை சொத்தும் சேர்த்து மொத்த சொத்து. மொத்த சொத்து சமன் உரிமை சக பொறுப்பு. இது ஒரு பகுதி, நிதி நிலைமை கூட்டில் ஒரு பகுதி. இது அடுத்த பகுதி தான் இது. அடுத்த பகுதியை நீங்க பாருங்க. இப்ப அடுத்த பகுதியில இந்த உரிமை மூலதனம் இதே இருக்குது. ஆனால் நாங்கள் அங்கே தேறி லாபம் கண்டோம். அந்த தேறி லாபம் அதில் வந்து பத்தொன்பதாயிரம் என்னமோ வந்து ஞாபகம் எனக்கு. அந்த பத்தொன்பதாயிரம் அதை இதில் கொண்டு எழுதணும். மூலதனத்தோட கூட்டணும். தேறி லாபம் வந்தால் மூலதனத்தோட கூட்டணும். தேறி நட்டம் வந்தால் மூலதனத்திலிருந்து கழிக்கணும். தேறி லாபத்தை மூலதனத்தோட கூட்டுறோம். கூட்டி இருந்த மூலதனத்தோட தேறி லாபத்தை கூட்டி இதில் எழுதுறோம். அப்போ உரிமை மொத்த உரிமை நாலு லட்சத்து ஐம்பத்தோராயிரத்து அஞ்சூறு மொத்த உரிமை. மொத்த பொறுப்புகள் ரெண்டு பொறுப்பு இருக்கு. இன்னொரு பொறுப்பு இருக்கு, இது வங்கி கடன், இது நடைமுறை எல்லா பொறுப்பு, இது நடைமுறை பொறுப்பு. அப்போ இது ரெண்டையும் இதில் கூட்டுறோம். இது ரெண்டையும் தனித்தனியாக போட்டிருக்கு. இப்போ இதோட கூட்டணும் உரிமையும் பொறுப்புகளும் கூட்டுனா இதில் வரது அஞ்சு லட்சத்து ரெண்டாயிரத்து எழுநூறு மொத்த உரிமை. அப்போ மொத்த உரிமை அஞ்சு லட்சத்து ரெண்டாயிரத்து எழுநூறு, மொத்த சொத்துகள் அஞ்சு லட்சத்து ரெண்டாயிரத்து எழுநூறு. அப்போ சொத்துகள் சமன் உரிமை சக பொறுப்பு, இதுக்கும் இதுக்கும் ஒன்று கொண்டு சமனாக இருக்குது. அப்போ பேரட்டில் இருக்கிற கணக்கு மீதிகள் எல்லாவற்றிலும் இருந்தால் இது ரெண்டு இது மூன்று கணக்கையும் செய்தாங்க. அதாவது மொத்த லாபம் கண்டம், பேரி லாபம் கண்டம், மற்ற நிதி நிலைமை கூட்டி செய்தோம். நிதி நிலைமை கூட்டுன்றது அங்கே பெரிய ஒரு கணக்கு இல்லை. இது ஐந்து வகை சமன்பாடு.
இது வழங்கும் மொத்த சொத்துக்கள், இது உரிமையும் பொறுப்பும். மொத்த சொத்து சமன் உரிமை சக பொறுப்பு. ஆனால் இந்த கூட்டு வடிவத்தில் எழுதின காரணத்தினால இது நிதி நிலைமை கூட்டு என்று எழுதணும். இது இந்த டேட்டை போடணும். முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் நிதி நிலைமை கூட்டு. நிதி நிலைமை கூட்டு ஒரு வணிகத்திலே எந்த ஒரு கதியிலையும் கணக்கு செய்யலாம். இன்றைக்கும் செய்யலாம், நாளைக்கும் செய்யலாம், ஆறு மாதத்துக்கு பிறகும் செய்யலாம், ஒரு வருஷத்துக்கு பிறகும் செய்யலாம். இது ஒரு வருஷத்துக்கு பிறகு செய்ததால் தான் அங்கே நாங்கள் எடுத்துருக்கிறோம். என்ற சரக்கு இருப்பு இறுதி சரக்கு இருப்பு முப்பத்தொன்று பன்னெண்டு இருபத்தி நாலு. ஆரம்ப சரக்கு இருப்பு நாங்கள் இதில் போட்டிருந்து நாங்கள் முதல் ஒன்று ஒன்று இருபத்தி நாலு. அப்போ ஒரு வருஷத்துக்கு கணக்குகள் தான் இது. ஒரு வருஷத்து பேராட்டு கணக்கு மீதிகள் தான் இது. இந்த ஒரு வருஷத்து கணக்கு மீதிகளிலிருந்து நாங்கள் முடிவு கணக்குகளை செய்திருக்கிறோம். என்னென்ன கணக்கு? ஒன்று முதல் வருமான கூட்டை செய்திருக்கிறோம். வருமான கூட்டில் ரெண்டு பகுதி, ஒன்று மொத்த லாபம் காண்ற பகுதி, மற்றது தேறி லாபம் காண்ற பகுதி. அடுத்தது ரெண்டாவது நிதி கூட்டு, நிதி கூட்டு, நிதி நிலைமை கூட்டு. நிதி நிலைமை கூட்டு இந்த செய்திருக்கிறோம். சொத்து சமன் உரிமை சக பொறுப்பு, சொத்து சமன் உரிமை சக பொறுப்பு, இதை செய்து காட்டிருக்கிறோம். அப்போ இங்கே பறிக்க மீதி சமப்படுற மாதிரி இதுக்கும் சமப்படும், சமப்பட வேணும், கட்டாயம் சமப்படும். ஏனென்றால் நாங்கள் ஒரு வரவு பதிவுக்கு ஒரு செலவு பதிவை நாங்கள் பதிஞ்சு தான் இந்த பேரட்டு கணக்கு மீதிகள் வந்தது. ஆன காரணத்தினால இந்த நிதி நிலைமை கூற்று ரெண்டு சொத்து சமன் உரிமை சக பொறுப்பு என்ற சமன்பாட்டுக்கு சமனாக அமையும். அப்போ உங்களுக்கு விளங்கும். ஒரு முதல்ல கொடுக்கல் வாங்கல்களை முதல் குறிப்பேடுகளில் பதிவோம், முதல் குறிப்பேடுகளை சமப்படுத்துவோம். பிறகு முதல் முதல் குறிப்பேடுகளில் இருக்கிறத பேரட்டுக்கு மாற்றுவோம், பேரட்டுகளில் பதிவோம் இரட்டை பதிவு முறைப்படி பதிவு போட்டு பேரட்டு கணக்குகளை சமப்படுத்துவோம். பேரட்டு கணக்குகளை சமப்படுத்தி பேரட்டு கணக்கில் இருக்கிற மீதிகளை கொண்டு வந்து எழுதின மாதிரி எழுதி வைப்போம். பிறகு இதை கொண்டு பரிச்ச மீதியை தயாரித்து பார்ப்போம். பரிச்ச மீதியை தயாரித்தோடனே பரிச்ச மீதி ரெண்டு பக்கம் சமனாக வந்துட்டு வந்துச்சென்றால் அதுக்கு அடுத்து ஒரு வரவு பதிவுக்கு ஒரு செலவு பதிவு நாங்கள் சரியாக பதிஞ்சிட்டோம். ஆகவே கணக்குகள் சரியென்ற ஒரு தற்காலிக முடிவுக்கு வாரோம். வந்து அதுக்கு பிறகு செய்கிறது முடிவு கணக்குகள். முடிவு கணக்குகளில் முதலாவது செய்கிறது வருமான கூற்று, கூட்டு வடிவத்தில் செய்யக்கூடிய வருமான கூற்று, இல்லாட்டி லாப நட்ட கணக்குன்னு சொல்லுவோம். அதை வருமான கூட்டுன்னு சொல்லுவோம். வருமான கூட்டில் ரெண்டு பகுதி உள்ளடங்கும். ஒன்று மொத்த லாபம் காண்ற பகுதி, அடுத்து சிறு லாபம் காண்ற பகுதி. அடுத்து ரெண்டாவது ஆச்சுக்கிறது நிதி நிலைமை கூற்று. நிதி நிலைமை கூற்று இந்த அறிக்கை சொத்து சமன் உரிமை சக பொறுப்பு. அப்போ இதையும் செய்து முடித்த உடனே சொத்து சம உரிமை சக பொறுப்பு ரெண்டும் சமனாக அமையும். சொத்து சக உரிமை சக பொறுப்பு இதில் வர அதே தொகை தான் இங்கேயும் வரும் இருக்கிற.
அஞ்சு லட்சத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு இதில் வருது. இது அஞ்சு லட்சத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு. இது சொத்து சமன் உரிமை சக பொறுப்பு அஞ்சு லட்சத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு.